டேஸ்டான ரோட்டு கடை மசாலா பூரி
வாசா சமைக்கிறோம், மனமா ருசிக்கிறோம்.
ருசிக்க நாங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரசிக்க நீங்க வா வா ஏ வரம்பு வரம்பு.
பச்சை பட்டாணி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பானிபூரி த பானிபூரிக்கு ஏற்ற மசாலா குழம்பு வைக்கிறதுக்கு தான் இப்போ இது வைக்க போகிறோம். பாத்திரம் வாங்க வச்சுக்கலாம்.
இந்தரா கார்ன்ஃப்ளவர்ஸ் பொரிச்சு இருக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மசாலா தயாரிக்க இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் பாத்திரத்தில். அரைச்ச வெங்காயம் தக்காளி ஊற்றிக்கலாம்.
இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம்.
சால்ட் உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுங்க.
சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம்.
மட்டன் மசாலா போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி
பச்சை தண்ணி,
பச்சை பட்டாணி கொட்டிக்கலாம். மைதா மாவு கரைசல் ஊற்றிக்கலாம். பஜ்ஜி மாவை
நறுக்கின கொத்தமல்லி,
மொத்தமாக கட் பண்ணாடா.
பானிபூரி தந்தா சாவம் இருக்குமே என்ன?
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பூரிக்கு ஏற்ற சால்னா ரெடி பண்ணியாச்சு. வாங்க இறக்கி நம்ம சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி,
அடி வாங்க.
நெட்டு இருக்குல்லடா. இது அந்த டவுட்லாம் கேட்பேன்.
அவ்வளோதான்.
நாங்கள் அந்த இடத்துல உட்காருவோம்.
வர்றா இவனுங்க ஷேர்
வரட்டுமா? வர ரெண்டு பேரும் போலாம்.
கொட்டையாக வாங்கி போட்டுருங்க. ஆமாம், கொட்டையும் தெரியக்கூடாது. அப்புறம் மேலே எடுத்து போ.
நெட்டு இருக்குல்லடா.
கொட்டை.
இது மாதிரி இருக்கடாது. அட எடுத்து சாப்பிடு. கட்டிங் ஆவண்டா அது மாதிரி பண்ணு.
வரமாட்டேங்குது.
சக்திவேலு வாயை கீச்சு போகாது.
வேணும் வாங்கிக்கலாம்.
ஐயோ, ஆளு வச்சு கண்டு இருக்காங்க. சிரிக்கிறான்.
மக்களே, Village Reality Cooking செஞ்ச பானிபூரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரோட்டு கடையில் இருக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டு இங்கே வந்துச்சு. பரவாயில்ல, சூப்பராக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு வரேன். நல்ல பலன்.
மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம Village Reality Cooking புது முறையாக பானிபூரி செஞ்சுக்கிறாங்க. அதை கடையில் போய் ஒரு ஒரு பை இது வாங்கியாந்து பூரி அந்த குழம்பு எல்லாம் ரெடி பண்ணி அந்த இதுவெல்லாம் என்னது பொரிலாம் வாங்கியாந்து குழம்பு வச்சு அதில் மசாலா அந்த பட்டாணி இருக்குதுல்ல அதை கொட்டி அதை நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கணும். நல்லா உப்பில் எல்லாத்தையும் போட்டு மசாலாலாம் அதுக்கப்புறம் எடுத்து கீழே வச்சுட்டு நம்ம அந்த அந்த கான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கானை பொரிச்சு எடுத்துக்கணும் எண்ணெயில். பொரிச்சு எடுத்துன பிறகு அதுக்கப்புறம் பானிபூரி பானிபூரி இருக்குதுல்ல அந்த நல்லா நொறுக்கி பொரி போட்டு அதில் சால்னா ஊற்றி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் போட்டு அந்த கார்ன் போட்டு அது அப்படியே கரண்டியில் நல்லா தடவி சாப்பிட்டுங்க.
வெங்காயம்.
ஊற வச்சு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க.
சாப்பிடுவான்.
ஆ, பானிபூரி சூப்பரா இருந்துச்சு.
ஏய் பாடே
பானிபூரி பூரி செம்மையா இருந்துச்சு. வீட்டில் சமையல் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பானிபூரி தான் செஞ்சோம். அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சொல்றேன்.
சூப்பரா இருந்துச்சு சொல்லு.
ஏய் ஏழு மணிக்கா?
இரு பாஸ்ல சொல்கிறேன்
டேய்.
இரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பானிபூரி தான் செஞ்சோம். அதில் போட்ட கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து சுவை கொடுத்துச்சு நம்மளுக்கு. ரோட்டு கடையில் விற்கிறத விட இதுதான் ரொம்ப சுவையாக இருந்துச்சு. அதுக்கு வந்து அது வீட்லேயே ச செஞ்சு பாருங்கள் நீங்களும், ரொம்ப ச டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான்.
மக்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாம் ரோட்டில் வந்து ரோட்டு ஓரத்தில் விற்பாங்க. அந்த மாதிரி பானிபூரி தான் நிறைய போய் சாப்பிட்ருப்பீங்க ரோட்டு ஓரத்தில். நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நார்மலாக ரொம்ப ஒர்க்கெலாம் கிடையாது, சிம்பிளான ஒர்க்கு தான். வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கள் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாக தெரியும். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கரெக்டாக செஞ்சு உங்களுக்கோசம் நாங்கள் செஞ்சு போடுறோம். வேறு லெவலு. ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஒரு விஷயமும் கரெக்டாக எந்தெந்த நேரத்தில் எதை எதை போடணுமோ அந்தந்த நேரத்தில் அதெல்லாம் போட்ட உடனே தான் வேறு லெவல் டேஸ்ட் வந்துச்சு. கடையில் சாப்பிட்ட கடையிலலாம் நான் சாப்பிடுவேன் தான் இல்லைன்னு சொல்ல, கடையில் டா சாப்பிட்ட டேஸ்ட்டோட இங்கே வந்து நாங்கள் எங்கள் கையால் செஞ்சு சாப்பிட்டது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. அது வந்து ரொம்ப பார்த்து பக்குவமாக இந்த பட்டாணிலாம் வாங்கி வந்து நல்லா தண்ணியில் கொதிக்க விட்டு வேசி எடுத்து வே நல்லா இழுத்து வச்சுருந்தோம். அப்புறம் போட்டு நல்லா எண்ணெய் எல்லாம் போட்டு வேறு லெவல் செஞ்சோம். அந்த சால்னா வந்து வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் மேலும் நாங்கள் வளரணுன்னா எங்கள் வீடியோவை பாருங்கள். அதுக்கு தான் நாங்கள் இந்த ஸ்பூனுக்கு வந்து நாங்கள் வந்து இளமையான ஸ்பூன் வந்து வேறு லெவலு நாங்களாக தயாரித்தோம்.
அது இளமை இல்லை, இயற்கை.
ஆ சரி,
அதை மாற்றி சொன்னான் அவன்.
அது வந்து அது வந்து சில பேர் யோசிப்பாங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு என்ன திட்டு ஒரு கமெண்ட் சொல்லுவீங்க. அது வந்து நாங்கள் வந்து நல்லது செய்கிறோம், அவ்வளோதான். நம்ம நமக்கு நல்லதுன்னா இப்போ நீ அலுமினியம் டூ ஸ்பூனில் சாப்பிடுவ, அது நல்லா இருக்கணும்னு நீ யோசிப்ப. கடையில் போனால் பிளாஸ்டிக் கொடுப்பான். நம்ம ஆரோக்கியமாக இயற்கையில் தயாரித்து நம்ம சாப்பிட்டோம், வேறு லெவல் டேஸ்ட்டு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த டூ ஸ்பூன் கமெண்ட்லாம் பண்ணுவீங்க, இல்லைன்னு இல்லை நிறைய பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் எங்களுக்கு என்னென்னா எங்களை மேலும் மேலும் வளரணும். எங்கள் வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் மேலும் நாங்கள் வளரணுன்னா எங்கள் வீடியோ நீங்கள் பாருங்கள், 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 பாருங்கள்.
மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுமையான முறையில் பானிபூரி தான் செஞ்சோம். உங்கள் வீட்டில் உங்கள் கையாலே செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவே கடையில் வாங்கினீங்கன்னா கடப்பழம் கடப்பழம்லாம் பண்ணி மாவுலாம் காலையிலே பிசைஞ்சு ரொம்ப ஐக்காக இருக்கும். நீங்கள் வீட்டிலே செஞ்சு பாருங்கள், இயற்கையாகவே செஞ்சு பாருங்கள். பாய்.
பாய் பாய், அடுத்த வாரம் சந்திக்கலாம்.
டேய் அந்த